நாம உயிர் வாழ்ற இந்த உலகத்துல காத்துன்ற ஒரு விஷயம் மட்டும் இல்லை அப்படின்னா எந்த ஜீவராசியும் உயிர் வாழவே முடியாதுங்க. சமீப காலங்கள்ல ரோடு அகலப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லி ஆயிரக்கணக்கான மரங்களை வெட்டி அழிச்சுக்கிட்டே வராங்க. இதனால உயிர் வாழ தேவையான காத்தோட அளவு அப்படின்றது குறைஞ்சுக்கிட்டே வருது. வெயில் அடிக்கிற நேரத்துல மழை பெய்யுது, மழை பெய்யுற நேரத்துல வெயில் அடிக்குது இப்படின்னு சூழ்நிலை மாறி மாறி வந்துட்டே இருக்கு. இந்த நிலைமையில தமிழ்நாடு அரசு பசுமை தமிழகம் அப்படின்ற இயக்கத்தை தொடங்கி அதன் மூலமா பத்து ஆண்டுகள்ல முப்பத்தொன்பது கோடி மரக்கன்றுகளை நடவு செய்யறதுக்கு திட்டமிட்டு பணிகளை மேற்கொண்டு வராங்க. அதன்படி பாத்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் சனமங்கலம் பகுதியில மாவட்ட நிர்வாகம் சார்பில் ஒரு கோடி மரக்கன்றுகளை உற்பத்தி செய்யற பணி அப்படின்றது முழு வீச்சில் நடைபெற்று வருது. இந்த திட்டத்தை சிறப்பா செயல்படுத்த முடிவு செஞ்ச திருச்சி மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார் ஒரு கோடி மரக்கன்றுகளை உற்பத்தி செஞ்சு மாவட்டம் ஃபுல்லா நடவு செய்ய திட்டமிட்டார். இந்த பணிகள் அப்படின்றது கடந்த மார்ச் மாசம் தொடங்கிச்சு. இந்த மரக்கன்றுகளை உற்பத்தி செய்ய நீர்வளம் மண்வளம் அதிகமா இருக்கிற மண்ணச்சநல்லூர் வட்டத்துல இருக்கிற சனமங்கலம், திருவெள்ளரை, எம்ஆர் பாளையம், ஐயம்பாளையம், இருங்கலூர் இந்த மாதிரியான கிராமங்கள்ல இருக்கிற அரசு நிலங்கள் தேர்வு செய்யப்பட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டுச்சு. இதுக்காக இந்த கிராமங்கள்ல இருக்கிற தேசிய ஊரக வேலை உறுதி வாய்ப்பு திட்ட தொழிலாளர்களை வச்சு மரக்கன்றுகளை உற்பத்தி செய்யற பணிகளும் நடைபெற்று வருதுங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த திட்டத்தின் கீழே மண்ணச்சநல்லூர் வட்டம் ஐயம்பாளையம் கிராமத்துக்கு வழங்கப்பட்ட மரக்கன்றுகள் பயன்படுத்தப்படாம ஊராட்சி நிர்வாகம் வீணாக்கி வருவதா சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுறாங்க. இங்க இருக்கிற மரக்கன்றுகள் எல்லாம் பாதி வளர்ந்துருச்சு, முருங்கை மரம்ல காயே காய்ச்சிருச்சு. ஊராட்சி நிர்வாகம் முறையான பராமரிப்பு மேற்கொள்ளாததால அங்க இருக்கிற மரக்கன்றுகளை நடவு செய்ய முடியாத நிலை அப்படின்றது ஏற்பட்டிருக்கு. எந்த நோக்கத்துக்காக இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுச்சோ அந்த திட்டத்தை செயல்படுத்த முடியாத நிலை அப்படின்றது திருச்சி மாவட்ட நிர்வாகத்துக்கு ஏற்பட்டிருக்கு. இது பத்தி எஸ் ஐயம்பாளையம் ஊராட்சி செயலர் சோமசுந்தரத்திடம் நாம பேசினப்போ,
ஹலோ
ஹலோ, வணக்கம்.
சார், வணக்கம் சார். நான் ரிப்போர்ட்டர் திருச்சியிலேருந்து மணிகண்டன் பேசுகிறேன்.
சொல்லுங்கண்ணே. ஆமாங்கண்ணே.
அண்ணா, ஒன்றும் இல்லை, இங்கே மரக்கன்று நடுறதுக்கு நம்ம இதுக்கு கொடுத்தாங்களே கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து எல்லா ஊருக்கும் கொடுத்துருக்காங்க, நம்ம ஐயம்பாளையத்துக்கும் கொடுத்துருக்காங்க.
ஆமாண்ணே. ஆமாம் ஆமாம்.
அது ரொம்ப பராமரிப்பு இல்லாமல் பாதி இது வேஸ்ட் ஆயிருச்சு, எல்லாம் பெரிய பெரிய மரமாகவே வளர்ந்துருச்சு. ஏன்னா அதுக்கான வேலையாட்கள் வச்சு எல்லாமே சம்பளம் கொடுத்துட்டு இருக்காங்களே மாவட்ட நிர்வாகத்தில்.
ம் வே இல்லை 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 வேலையாட்கள் வந்து க சமீப காலமாக ஒரு மூணு மாதம் ஆள் இல்லாமல் இருந்துச்சு.
ம் சரிண்ணா,
மூணு மாதம் ஆள் இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்களே வந்து முடிஞ்ச வரைக்கும் பராமரிச்சுட்டு இருந்தோம்.
சரிங்கண்ணா,
அந்த சாயில் வந்து கொஞ்சம் சால்ட் சாயில்.
சரிண்ணா,
அது போர் அமைக்கலாம்னு ஒரு போர் போட்டோம். அந்த போர்லேயும் சால்ட் வாட்டர்.
சரி
அதனால நமக்கு கொடுத்த சீடோட குரோத் நம்ம கொடுக்க முடியல.
சரிண்ணா. பாதி இது இப்போ அழிஞ்சு போச்சு, மீதி எல்லாமே மரம்.
அது அதுதான் சார்.
இது மறுநடவு எப்படிண்ணா ஒரு இடத்துல போய் நடவு பண்றது?
நான் திருப்பி வந்து நாங்கள் திருப்பி அதை வந்து மறுசுழற்சி பண்ண போகிறோம். வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க, மறுசுழற்சி பண்ண போகிறோம்.
மறுசுழற்சி பண்றதுக்கான பணியும் நடந்துகிட்டு இருக்கு.
இல்லை, நான் கேட்கறது உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு தெரியல. பாதி இது அழிஞ்சிருச்சு, நீங்களாவே புரியுது சார், நீங்க சொல்றது புரியுது.
நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா சார்? ஆ அதாவது வந்து
அது ஏன் கிட்ட வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இருக்குமா சார்?
ஒரு வருஷம் நல்லா ஆகல சார். நாங்க பாக்கெட் இடத்த கிளியர் பண்ண ஆரம்பிச்சே வந்து போன சம்மர்ல தான் ஒரு இடத்த கிளியர் பண்ணோம்.
போன சம்மரு போன சம்மர்னா வரலையா சார்?
அதுக்கு ஆமா போன சம்மர் தான் போன சம்மர் தான் இடத்த கிளியர் பண்ணணும்.
சரி, ஓகே.
அதுக்கப்புறம் அதுக்காக இது பண்ணி நம்ம வெளியில வந்து டோனர் பிடிச்சி கொஞ்சம் அந்த பாக்கெட்டு இது அந்த சீடு இதெல்லாம் வந்து டோனர் பிடிச்சி தான் வாங்கியிருக்கோம்.
ம்,
சரிங்களா? இது வந்து நம்ம போர் போட்டது மட்டும்தான் நம்மளோட அசட்டு, அது மட்டும் தான் ஊராட்சி சொத்து, லேண்டு ஊராட்சி சொத்து.
ஓகே. சரி சரி
சரிங்களா? இது வந்து டோனரா பிடிச்சி பண்ணது தான்.
சரி
இதுக்கான எக்ஸ்பெண்டிச்சர் எதுவும் நம்ம இது பண்ணல.
சரி.
இருந்தாலும் நம்ம வந்து அதுக்கான இது வெளியில இருந்து நம்ம மண், அதாவது ரோட் சைட்ல இருக்கும் இல்லைங்களா, இது வந்து நம்ம வெளியில இருந்து மண் வந்து நம்ம இது போட்டு அடிக்கல.
ஆ, சரி
ரோட் சைட்ல உள்ள மண் இது மாதிரி உள்ளதை வச்சு அடிச்சோம். அப்புறம் லோக்கல் அங்க உள்ள மண்ணை வச்சு தான் அடிச்சோம்.
சரி
அதுல வந்து சாயில் வந்து சால்ட்டா இருந்ததுனால நமக்கு இது இதாகல.
சரி
அதனால இப்ப என்ன பண்ண சொல்லியிருக்காங்கன்னா, அதை பாக்கெட்லாம் எடுத்து ரிமூவ் பண்ணிட்டு திருப்பி ஒன்னா இது பண்ணி ரொட்டேட்டர் வச்சு அடிச்சு மாட்டு சாணம் அதுக்கு ஒரு இந்த சால்ட் இதை பண்றதுக்கு அந்த சீடு வந்து இதாகிறதுக்கு வந்து ஒரு உரம் இருக்காமா, அந்த உரம் எல்லாம் வச்சு ரொட்டேட்டர் வச்சு அடிச்சு போட்டு திருப்பி பண்ணலாம்னு ஓவர் சைடு சொல்லி ஓவர் சைடு வந்து பார்த்ததன் அடிப்படையில இப்ப வேலை நடந்துகிட்டு இருக்கு.
சரி சரி. வேலை நடந்துகிட்டு இருக்கு. சரி, இப்ப வீணா போன கண்கள் வந்து வீணா போனது தானே அத்தனை கண்களும்
ம் கண்கள் வீணா போகிறதுக்கான இது அந்த இடம் மாத்தி வச்ச அந்த வெயில் தாங்காம போனதானே ஒழிய மித்தபடி.
சார்? அதுக்கான அத்தனை நடவடிக்கையும் மாவட்ட ஆட்சியர் வந்து கரெக்டான பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளணும்னு எல்லா பஞ்சாயத்துக்கும் சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட இருங்கலூர், திருவள்ளுவர், ஐயம்பாளையம், சனமங்கலம் இந்த மாதிரி ஒரு அஞ்சு இதுலதான் வந்து இந்த மரக்கன்றுகள் வந்து வச்சு தேர்வு செய்யப்பட்டு தான் மாவட்ட நிர்வாகத்தினால வச்சிருக்காங்க.
சரி. ம் ம் ம்
அப்படிங்கிறப்ப கரெக்டா இப்ப இவ்வளோ லாஸ் ஆயிருக்கு. இது யாரோட அலட்சியம் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க
யாரோட அலட்சியம் இல்லை சார், இது இயற்கையோட இயற்கையோட ஒத்துழைப்பு இல்லாம தான்.
சார். அப்படி சார், இயற்கையோட மழையே இப்பதான் வந்திருக்கு, வெயில் தான்.
சரிங்களா? மழை இப்ப ரெண்டு வாரம் தான் சார், ஒரு வாரமா தான் சார் மழை பெய்யுது.
அதுக்கான அதுதான் சார், மழை இப்ப மழை வந்து திருச்சி மாவட்டத்துல பெஞ்சதுன்னா நேற்று பேஞ்ச மழை தான் வந்து மழை.
ம்
அதுக்கு மாதிரி அவ அப்பப்ப கொஞ்சம் கொஞ்சமா தான் பெஞ்சு இருந்துச்சு.
ம் ம்
இப்ப வீணா வீணா போனது வீணா போனது தான் சார். மரமாவே வளர்ந்து நிக்கிறதா சார். முருங்கை முருங்கை இதெல்லாம் வந்து செடியை காய்ச்சி தொங்குதே காயே.
சார் முருங்கை வந்து நாங்க நர்சரி நாங்க கண்ணா வச்சு சரி அந்த இடத்துல வேலை செய்யறவங்களுக்கு கொஞ்சம் நிழல் வேணுங்கிறதுக்காக இந்த மரத்துல கொஞ்சம் குரோத் அதிகமா கிடைச்சிச்சு, அதனால அதை வச்சிருக்கிறோம்.
பருத்தி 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 எல்லாமே இது வந்து வெடிச்சு இதே வந்துருச்சே சார்.
சரிங்களா? ஆமா, இதை வந்து வெளியில எடுத்துட்டு ஆ வெளியில எடுத்துட்டு போறதுக்கு நாங்க கேட்டோம் சார்ட்ட, வெயிட் பண்ணுங்க பேசிக்கலாம்னு சொன்னாங்க.
சரிங்க சார், சரிங்க சார், ஓகே. சரி சரி சரிங்க சார்,
இதுல உள்ளது மட்டும் தான் எடுத்துருக்காங்க, இது சனமங்கலத்துல உள்ளது மட்டும் தான் எடுத்துருக்காங்க.
சரிங்க சார்.
அதுலயும் செவன்டி பர்சன்ட் தான் எடுத்துருக்காங்க.
இல்லை சார்,
மீதி எடுக்கிறதுக்கு அவங்க பர்மிஷன் கொடுக்கல.
சரி. இப்போ நம்ம ஊர்ல இருந்து எந்தெந்த ஊருக்கு கொடுக்க சொல்லியிருக்காங்க உங்கள்கிட்ட தகவல் வந்தது மாவட்ட நிர்வாகத்துல?
நமக்கு என்ன எந்த ஊருக்கும் கொடுக்க சொல்லலாம் சொல்லல இன்னும்.
ஆனா நடவு பண்றதுக்கான இது வந்து இங்க ஒரு பாயிண்ட், இதுல இருந்து வந்து அங்கங்க நடவு பண்ணணுங்கிறது தானே உங்களுக்கு உங்களுக்கு இந்த இது.
ம் ஆமாங்க.
சரிங்க sir, okay sir, thank you.